வணக்கம், நான் லதா கிருஷ்ணன். இன்றைக்கு vijay அவர்கள் அரசியல் பிர பிரவேசம் வந்து எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். அதாவது இந்த அரசியல் களத்தில், அதுவும் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் சினிமா துறையிலிருந்து வந்த எம்ஜிஆர் அவர்கள், கருணாநிதி அவர்கள், அவங்கெல்லாம் வந்து புகழின் உச்சியிலையும் மக்களுக்கு நிறைய நலத்திட்டங்களையும் பண்ணியிருக்காங்க. அதே போல் இந்த அரசியல் பிரவேசம் அப்படின்னே பயந்த நடிகர்கள் நிறைய பேரவே இருக்காங்க. அதுவும் சில நடிகர்கள்லாம் வயதான பிறகு அரசியல் பிரவேசம், சிலர் வந்து நன்றாக சம்பாதிக்கும் போதே வந்து அரசியலுக்கு வந்து நிறைய விஷயங்கள் செஞ்சவங்களும் இருக்காங்க. விஜயகாந்த் அவர்களை சொல்லலாம். நிறைய சினிமா நடிகர்களுக்கே நிறைய விஷயங்களை நல்லது பண்ணியிருக்கார் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். நடிகர் சங்கத்தில் இருந்த கடனை அடைப்பதற்காக அவர் அனைத்து நடிகர்களையும் செய்து கூட்டி ஒரு நிகழ்ச்சி நடத்தி அந்த கடனை அடைத்தவர். அது இல்லாமல் அவர் வந்து ஒரு முதல் அமைச்சர் ஆக வேண்டிய ஒரு மனிதர் அப்படின்லாம் வந்து பேசப்பட்டது. ஆனால் vijay அவர்கள் நன்றாக நடித்து உச்சத்தில் இருக்கும்போதே அந்த நடிப்பை விட்டு அரசியல் களத்திற்கு நான் வர விரும்புகிறேன், நான் வந்து மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது ஊர் ஊராக வந்து பிரச்சாரங்களும் நடந்து கொண்டு இருக்குது. அதில் நிறைய வந்து விவாதங்கள், அவர் வருவாரா வரமாட்டாரா. ஆனால் இன்றைக்கு இளைஞர்கள் வந்து காங்கிரஸ், பிஜேபி, இன்னும் பல கட்சிகள், ஜாம்பவான் கட்சிகள் எல்லாமே பார்த்துட்டு பார்த்துட்டது. அவங்க என்ன செஞ்சாங்க, என்ன செய்தார்கள் அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணிட்டாங்க. இனி நமக்கு புது ஒரு மனிதர் புது மனிதர் இந்த அரசியலுக்கு வந்து மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு மக்கள் முடிவு எடுத்துட்டாங்கன்னா அதை யாராலையும் தடுக்க முடியாது. vijay அவர்கள் வந்து தன்னுடைய நடிப்பு விட்டு விட்டு இந்த அரசியல் பிரவேசத்துக்கு வந்திருக்காங்க அப்படின்னா அது சும்மா இருக்காது. அவர் நிறைய மாற்றங்களை வந்து இந்த அரசியல் களத்துக்கு வந்து மக்களுக்கு நல்லது செய்யணுன்றது வந்து அவருடைய விருப்பமாக இருக்குது. புதிதாக ஒரு மனிதருக்கு வந்து இந்த அரசியல் களத்தில் வந்து இடம் கொடுக்கலாமே அப்படின்னு ஒவ்வொருத்தருடைய மனதிலும் வந்து ஒரு எழுச்சி இருக்கலாம், உணர்வு இருக்கலாம். அதனால் வரும் தேர்தலில் வந்து நிறைய மாற்றங்களை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். நான் பார்த்து பேசிய இளைஞர்கள், இளைஞர்களாக இருக்கட்டும், பெரியவர்களாக இருக்கட்டும், நிறைய பேரோட கருத்து வந்து புதியதாக வந்திருக்கும் விஜய்க்கு ஒரு முறை சான்ஸ் கொடுத்து பார்க்கலாம், அவர் எந்த அளவு மக்களுக்கு நல்லது செய்கிறார் அப்படிங்கிறது தான்.